அரசுமாரு, இல்லை எங்கே வந்திருக்கோம்?
ஆ சொல்லுங்க. நம்ம ஏரல்ல இப்போ மம்டி செய்கிற இடத்த பட்டறைக்கு வந்திருக்கோம்.
பட்டறைக்கு வந்தோம், மம்டி செய்கிற பட்டறைக்கு.
மம்டி எப்படி செய்கிறாங்க, எவ்வளோ ரேட்டுங்கன்னு கமெண்ட்ல கேட்குறாங்க. நம்ம நேரடியாக போய் சொல்கிறாங்க, நம்புறாங்க, கேட்குறாங்க.
ஆமாம், நம்ம ஏதாவது போய் சொல்கிறோங்க மாதிரி சொல்கிறாங்க.
அதெல்லாம் நேரடியாக ஒரு பேசிடுறோம்.
ஆ, நேரடியாக பேசிடுவோம். குமார்
ஏன்னா
அண்ணே, மம்டி அடிக்க எவ்வளோ ஆகுண்ணே?
மம்டி ஏன்னா முழு மம்டி அடிக்கிறது 2100 ரூபா.
2100 ரூபா முழு மம்டி.
2100 ரூபா. மண்வெட்டி கணக்கு தனியாக காசு அது 400 ரூபா வரும்.
சரி சரி, தனி. சரி சரி சரி.
ரெண்டாவது மம்டி வந்து சைஸ் மாதிரி இருக்குது. 2100, 2000, 1900, 1800.
ஆ, 1800.
ஆமாம், மண்வெட்டி மட்டும் ரேட்டு, கணக்கு தனியாக காசு 400 ரூபா.
கணக்கு தனியாக 400 ரூபா.
ஆமாம், 400 ரூபா.
சரி சரி, போகாது.
ரெண்டாவது மம்டி ஒட்டு இட்டு போகாது. ஒட்டு போனால் மம்டி ரிட்டர்ன், துட்டு ரிட்டர்ன்.
ஆ, மறுபடியும் துட்டு ரிட்டன்.
மம்டி ரிட்டர்ன், துட்டு ரிட்டர்ன். ஆமாம், 3 வருஷம் கேரண்டி.
சரி சரி, 3 வருஷம் கேரண்டி.
ஆ, கேரண்டி.
இல்லைன்னா நீங்கள் ரிட்டனு.
ரிட்டர்ன் எடுத்து விடுவோம்.
ஆ சரி. மம்டி நம்ம மண்ணுக்கு நல்லா இருக்குமா, எல்லா மண்ணுக்கும் நல்லா இருக்குமா?
அதாவது எல்லா மண்ணுக்கும் வெட்டலாம்.
எல்லா மண்ணுக்கும் வெட்டலாம்.
எல்லா மண்ணும் வெட்டலாம்.
ஆ,
அதில் வந்து சில வந்து வெயிட்டாக வெட்டுறதெல்லாம் இருக்காங்க. வெயிட் கம்மியாக வச்சு வெட்டுறாலும் இருக்காங்க.
இது வெயிட் எவ்வளோ எப்படி இருக்கும்?
இது வந்து 2 கிலோ இருக்கும்.
2 கிலோ இருக்கும் மம்டி மட்டும்.
ஆமாம், இதுக்கு வெயிட் ஆனால் 2.5 கிலோ இருக்கும்.
2.5 கிலோ இருக்கும்.
ஆமாம், 2.5 கிலோ, 2 கிலோ.
சரி சரி, 2 கிலோ
ஆமாம், 1.75 கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் அடிச்சு கொடுப்போம் நாங்கள்.
ஒன்று அந்த மாதிரி அடிச்சு விடுது.
ஆமாம்,
ஏ மம்டி அது கண தனி, இது ரேட்டு தனி, அது ரேட்டு தனி.
தனி. ஆமாம் ஆமாம், மம்டி மட்டும் இது 2000 ரூபா, கணக்கு 400 ரூபா.
கணக்கு 400 ரூபா. ரைட்டு. சார், நான் உங்கள் நம்பரை அப்போ வாட்ஸ்அப்பில் போட்டு இதில் போட்டு விட்றேன்.
ஆ, போட்டுருவோம்.
உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாம் காசு கீசு போட்டு விட்டா நீங்களே அனுப்பி விட்றேன், கொரியரில் அனுப்பி விட்ருங்க.
நாங்கள் அனுப்பி விட்ருவோம். அனுப்பி விட்ருவோம்.
சார், நான் உங்கள் நம்பரை நான் இதை சேர்த்து விட்றேன் அதில். சார், உங்களுக்கு மம்டி வேணுன்னா அண்ணன் பேர் முருகேசனை. இது ஏரில் ஹோட்டலில் பிருந்தாவனுக்கு ஏத்தாப்புல ஆப்போசிட்டில் இருக்குது. வேணுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது தனியாக அடிச்சு தருவாங்க. இது 2100 ரூபா. நல்ல திக்னஸ் நீளமாக இருக்குண்ணா. இல்லை விலை கம்மினா இது 1750 ரூபாய்க்கு இருக்குது. உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த கடை தனியாக தான் வாங்கினா இது 400 ரூபா. இது புதுசாக அடிச்சு தரும். இது வந்து பழசு, இது புதுசாக அடிச்சு தரும்.